இன்னைக்கு எப்படியோ வேலைக்கு போயிட்டு வந்தாச்சு, மாச சம்பளம் நிறைய வாங்கியாச்சு. இனி என்ன ஜாலியா செலவு பண்ணலாம். போக வேண்டிய இடங்கள் பார்ட்டி அங்க இங்கன்னு போய் நல்லா செலவு பண்ணி என்ஜாய் பண்ணலாம். நம்ம சம்பாதிச்சு என்னத்துக்கு நல்லா செலவு பண்ணதானே. நமக்கு தான் இப்ப ரூபா நிறைய இருக்கு, வேற என்ன பார்க்கணும்? என்ஜாய் பண்ணி ஹாப்பியா இருக்கணும். டேய், நீ இந்த காசை வந்துட்டு செலவு பண்ண அதிகம், நான் மாச சம்பளம் வாங்கிட்டேன், இனி வந்துட்டு நிறைய செலவு பண்ணணும், ஜாலியா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் நீ யோசிச்சு பாரு, இந்த உலகத்துல எத்தனையோ பேரு கை கால் இல்லாம ஊனமுற்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அதே இல்லாம படிக்க வசதி இல்லாம நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒருவேளை சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்க அதிகமா இருக்கிறாங்க. ஒவ்வொரு ட்ரெஸ்ஸு கூட நல்ல ட்ரெஸ் இல்லாம கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீ இந்த காசை வந்துட்டு நீ வேலை செய்து சம்பாதிச்சு மாசம் இதை வந்துட்டு நல்லா செலவு பண்ண என்ஜாய் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இதே காசை நீ வந்துட்டு கொஞ்சமாவது உன்னால முடிஞ்ச அளவு உடம்பு சரியில்லாதவங்க, கை கால் ஊனமுற்றவங்க, கையில காசு இல்லாம கஷ்டப்படுறவங்களை, ஏழைகளுக்கு நீ கொடுத்து பாரு. உனக்கு வந்துட்டு அது என்னைக்குமே அவங்க மனசார அவங்க பண்ற ஆசீர்வாதம் உனக்கு வாழ்நாள்ல சந்தோஷமா இருக்குண்டா. டேய், நீ இப்ப கொடுக்கறதுதான் வருங்காலத்துல உன்னோட அடுத்த தலைமுறை, உன்னோட குழந்தைகள் வருங்காலத்துல ஃபியூச்சர்ல இருக்கிறவங்க வந்துட்டு இதே பார்த்தாண்டா அவங்களும் பழகுவாங்க. அவங்க இதை பார்த்து நாலு பேருக்கு வந்துட்டு இந்த காசு அவங்க வந்துட்டு என்ன தொழில் செய்தாலும் சரி, மாச வேலை பார்க்கும்போது சரி, இந்த பணத்தை வந்துட்டு சரி கையோ உடம்பு முடியாம நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இவங்க காசு கொடுக்கும்போது டெய்லி மாசம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலும் அதுல கொஞ்சமாவது அவங்க வந்துட்டு ஏழைகளுக்கு கொடுத்து உதவும் போது அதுவே வாழ்நாள் வருங்கால தலைமுறை நல்லதா அமையண்டா. அதே இது இப்ப நீ கொஞ்சம் கொஞ்சமா உன்னால முடிஞ்ச அளவு நீ பாவங்களுக்கு கொடுக்குற அந்த இது வருங்காலத்துல உன் பிள்ளைகள் தலைமுறைக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரூபா கொடுக்கும்போது ஒரு கல்வி தொகையாட்டு இருக்கட்டும், மருத்துவ தொகைக்காட்டு இருக்கட்டும், மருத்துவ செலவு காசு இல்லாம கஷ்டப்படுற எவ்வளவு இருக்காங்க, அவங்களுக்கு அந்த நேரம் காசு தேவைப்படும். அப்ப வந்துட்டு இவங்க நாளடைவுல நல்லா கொஞ்சம் சம்பாதிச்சு வரும்போது அவங்களால முடிஞ்ச அளவு அவங்க நல்லா உதவி பண்ணுவாங்க. அதே போல படிக்க வசதி இல்லாதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் சின்னதுலேயே வந்துட்டு நம்ம இப்ப என்ன ப- பழக்கம் வச்சிருக்கோமோ, நாலு பேருக்கு வந்துட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி பண்றோமோ, இதை பார்த்து அடுத்த தலைமுறை வந்துட்டு அவங்களை யாருக்காவது படிக்க முடியாட்டாலும் அவங்களால முடிஞ்ச காசை கொடுத்து அவங்கள படிக்க உதவுறது, இப்படி நிறைய பண்ணுவாங்க. இதனாலே வந்துட்டு நல்ல ஒரு நன்மையும் கிடைக்கும், பெரியவங்களோட நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கும். இல்லாதவங்களுக்கு நம்மளால முடிஞ்சது பெருசா கொடுக்குறேன்னு சொல்லலடா. உன்னால நீ வந்துட்டு இப்போ ஒரு பிசினஸ் ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்தாச்சுன்னா ஒரு நாள் நூறு ரூபா வருமானம் மாட்டிருந்தாலும் அதுல ஒரு பத்து ரூபாயாவது வந்துட்டு கை கால் ஊனமுற்றவங்க, கையில காசு இல்லாதவங்க நீ கொடுத்து உதவுனா அது என்னையும் வந்துட்டு பலனா இருக்கும். உன்னோட அடுத்த தலைமுறை உன்னை பார்த்து படிக்கும்போது வாழ் இந்த உலகமே அது நல்லது நடக்கும். இந்த பிரபஞ்சத்தை பாரு, இன்னைக்கு உலகத்துல எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது, மாறி மாறி போர்கள் நடக்குது, பெரிய பெரிய சண்டைகள் நடக்குது. அங்கெல்லாம் வந்துட்டு சாப்பாட்டுக்கும் ஒவ்வொரு வேளையும் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் நம்ம ஊரே எடுத்துங்க, இன்னையும் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர் வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு உதவி பண்ணிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி.